இந்த பந்து எப்படி காற்றில் மிதக்கிறது? மாயமா மந்திரமா? மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. அதற்கு காரணம் காற்றில் ஏற்படும் அழுத்த மாறுபாடுதான். அவ்வழுத்த மாறுபாட்டை ஏற்படுத்துவது இந்த காற்றூதிதான். ஆம், இந்த காற்றூதி வேகமான ஒரு காற்றோட்டத்தை மேல் நோக்கி ஏற்படுத்துகிறது. அப்படி ஏற்படும் அக்காற்றோட்டத்தில் இப்பந்தை வைத்தால் பந்தை சுற்றியுள்ள பக்கவாட்டு பகுதியில் காற்றழுத்தம் குறைகிறது. சரி, அங்கு ஏன் காற்றழுத்தம் குறைகிறது? பொதுவாக நம்மை சுற்றியுள்ள காற்று எல்லா பொருட்களிலும் ஓர் அழுத்தத்தை செலுத்தி கொண்டே இருக்கும். அதாவது இப்புவியில் உள்ள காற்று எந்த இடத்தையும் வெற்றிடமாக வைக்க விடாமல் பரவி கொண்டே இருக்கும். அதுதான் காற்றின் இயல்பும் கூட. ஆகையால் காற்றூதியிலிருந்து வரும் காற்று பந்தை சுற்றி வேகமாக நகர்வதால் அங்கு ஓர் வெற்றிடம் ஏற்படாமல் இருக்க வெளியே இருக்கும் காற்று அதை நிரப்ப முற்படுகிறது. அதனால் வெளியில் இருக்கும் காற்றோ பந்தை நோக்கி வேகமாக வந்து அங்கு ஓர் காற்றழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் பந்தின் பக்கவாட்டை சுற்றி ஒரு அழுத்தமும், புவியீர்ப்பு விசையினால் பந்துக்கு கீழ் நோக்கிய ஒரு அழுத்தமும், காற்றூதியினால் பந்துக்கு மேல் நோக்கிய ஒரு அழுத்தமும், இப்படி பந்தை சுற்றி எல்லா திசைகளிலும் காற்றின் அழுத்தம் சமமாக இருப்பதால் தான் இந்த பந்து காற்றில் மிதப்பது போல் ஆடிக்கொண்டே இருக்கிறது. இப்படி ஆடிக்கொண்டே இருக்கும் இப்பந்து காற்றூதியின் காற்றோட்டத்தை விட்டு சற்று வெளியே போனாலும் உடனே வெளியே இருக்கும் காற்றின் அதிக அழுத்தம் காரணமாக பந்து மீண்டும் காற்றூதியின் காற்றோட்டத்திற்குள் வந்து சிக்கிக் கொள்கிறது.